ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 3ஆம் நாள் அனைத்து நாடுகள் மாற்றுத்திறனாளிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு நடவடிக்கையாக சேலம் மாவட்டத்தில் இன்று மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் மற்றும் சிறப்பு பள்ளிகளிலிருந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டனர். முதலாவதாக இப்போட்டியினை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் துவக்கி வைத்து போட்டிக்கான ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தி சென்று மாற்றுத்திறனாளிகள் வழங்கப்பட்டவுடன் போட்டியினை துவக்கி வைத்து மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு கேக்கு வெட்டி கொண்டாடி மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள்.
என் பெயர் ஹேமலதா. நான் ஷாரோன் சில்ட்ரன் வெல்னஸ் சென்டரில் ஸ்பெஷல் எஜுகேட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் காந்தி ஸ்டேடியத்தில் நடைபெறுது. அதுக்காக நான் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
ஹாய், என் பேர் சஞ்சய். நான் அன்பிலா ஸ்கூல்லேருந்து இருக்கேன். நான் ரன்னிங் ரேஸ் ஓடி செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன். அதனால தான் கொஞ்சம் ரெண்டாவது ரவுண்டு வந்து ஷாட் புட்டுக்கு போனோம். மூணாவது லாங் ஜம்ப்பு. சீக்கிரமாகவே ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும். அதுக்கு முன்னாடி ஷாட் புட்டோ, ஃபுட்பால், த்ரோபால், வாலிபால் எல்லாமே விளாடுவேன். நிச்சயமாக ஜெயிப்பேன். Thank you.
Bright என் பேர். எம்எஸ் ஸ்பெஷல் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன். ஸ்டேடியத்தில் நடக்கிற கேமுக்கு வேண்டி வந்து கலந்துக்கிட்டேன்.
வணக்கம், என்னோடய பேர் விஜய். நான் தளவாய்ப்பட்டியிலேருந்து வரேன். அனைவருக்கும் மாற்றுத்திறனாளி தின வாழ்த்துக்கள்.